போக்குவரத்துறை அமைச்சர் வந்து புள்ளி விவரத்தை தப்பா சொல்றார். மேதகு ஆளுநர் உரையில் 2400 சொல்றதா இருக்குது, ஆனா 3500 பேருந்து வாங்குறார். நான் சொன்ன இந்த ஆளுநர் உரை யார் தயார் பண்ணி கொடுத்தது? பேரவைத் தலைவர் கேட்டேன். திமுக அரசாங்கம் தான் தயார் பண்ணி கொடுத்தது. அப்படின்னா அமைச்சர் ஒரு புள்ளி விவரம் சொல்றாரு, போக்குவரத்து துறையில் இவ்வளவுதானே இருக்குது, இது எது உண்மைன்னு. உடனே போக்குவரத்து ஒரு 500 கூட்டிக்கிறார். இதுதாங்க ஆளுநர் உரையுடைய லட்சணம், இவர்கள் ஆட்சி செய்கிற லட்சணம். எந்த மந்திரிக்கு என்ன செய்யறதே தெரியல. அப்புறம் என்ன சொன்னாரு, நான் 10,000 பேருந்து வாங்கிட்டேன்னாரு. சரி, இப்ப எவ்வளவு பேருந்து ஓடுதுன்னு கேட்டேன். Tamilnadu டில் அரசாங்கத்தின் சார்பாக எவ்வளவு அரசு பேருந்து இயக்கப்படும் கேட்டேன். இல்ல அப்ப 20,000 பேருந்து தான் வாங்குதுப்பா ஓடுது, எப்படி 10,000 வாங்க முடியும்? நாங்களே 5,000 வாங்கிட்டோம். இப்ப நீ 2000 சொல்றதா பேருந்து வாங்கினான்னு மேதகு ஆளுநர் உரையிலே இருக்குது. எவ்வளவு பச்சை பொய் சொல்றாங்க பாருங்க, மக்களை எப்படிலாம் ஏமாற்றுறாங்க பாருங்க. என்ன எதிர்க்கட்சி தலைவர் குடுமையா வச்சுட்டு இருக்கிற, புள்ளிவிவரமாக நான் பேசுவேன். 4 வருஷமா சொன்னதையே சொல்லிட்டு இருக்க, கிளிப்பிள்ள மாதிரி சொன்னதையே சொல்லிட்டு இருக்காரு போக்குவரத்துறை அமைச்சர். போக்குவரத்து மானிய கோரிக்கையில் புக் இருக்கும், அந்த புத்தகத்தில் பார்த்தா இந்த ஆண்டு 5000 பேருந்து வாங்கப்படும். 2021 சார், 2020 5000 பேருந்து வாங்கும், 23 5000 பேருந்து, 24 5000 பேருந்து. இதோட கடைசி வருஷம். இந்த வருஷத்தில் எத்தனை பேருந்து வாங்குறாங்கன்னு தெரியல. இது வரைக்கும் பார்த்தா ஒரு 2437 பேருந்து தான் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் அமைச்சர் சொல்றாரு 3600 பேருந்துக்கு மேலே வாங்கியிருக்கணும். அண்மையில் மேதக ஆளுநர் உரை, அந்த ஆளுநர் உரையில் எவ்வளோ பேருந்து வாங்கினாங்கன்னு அது இடம்பெற்றிருக்குது. நான் கேட்டேன், ஏங்க 4 ஆண்டு காலமாக சொன்னதையே சொல்லிட்டு இருக்கீங்களே, எப்போ தான் இந்த 5000 பேருந்து வாங்கி விடுவீங்க? மக்கள் அச்சமில்லாமல் பேருந்தில் பயணம் செய்ய வேணும்னா புதிய பேருந்து இருக்கணும், பழைய பேருந்துகளை அகற்றப்பட வேண்டும் சொன்னேன். இப்போ கூட 2 மணி நேரம் 52 நிமிஷம் பேசினேன். மேதக ஆளுநர் உரையில் 2 மணி நேரம் 52 நிமிஷம் பேசினேன். நான் பேசின வீடியோவை கொடுன்னு கேட்டா 2 நிமிஷத்துக்கு கொடுக்குறான். பேசுனது 2 மணி நேரம் 52 நிமிடம் தினத்தந்தி பேப்பர்ல வந்திருக்குது, பத்திரிகையில் வந்திருக்குது, ஊடகத்தில் வந்திருக்குது. ஆனா நாங்க அந்த வீடியோ கொடுங்கப்பா, எல்லாம் நாங்க பேசுறதெல்லாம் மக்கள் பார்க்கட்டும்னு சொன்னா கொடுக்க மாட்டாங்க. நான் பேசுகின்ற அந்த பேச்சை மட்டும் சட்டமன்ற நேர் அலையில ஒளிபரப்புனா இந்த கட்சிக்கு சாவு மணி அடிச்சிடும்.